வணக்கம், நான் உங்கள் பாசத்திற்குரிய padmini prakash பேசுகிறேன். இன்னைக்கு நாம போன பதிவில் குஷ்பு மேம் கூட நடித்த நிகழ்ச்சிகளை பற்றி, நடிகை குஷ்புவுடன் அந்த மூன்று நிகழ்ச்சிகள் அப்படிங்கிற நிகழ்ச்சியை நாம் போன வீடியோவில் பார்த்தோம். இன்னைக்கு நிறைய பேர் என்ன கேட்டாங்க, என்னுடைய தோழிகள் திருநங்கைகள்லாம் அந்த சீரியலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க, அதில் என்ன கேரக்டர், ஏன்னா தெலுங்கு வருஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உண்மைதான், எனக்கு ஆந்திராவிலிருந்து என்னுடைய தோழிகள் தெலுங்கு வெர்ஷனில் வந்த இந்த ருத்ராங்கிற சீரியல் தெலுங்குல இருந்து எனக்கு வந்தது. அதோட லிங்கை மறக்காமல் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு சும்மாவா கிடைத்தது சுதந்திரம். சீரியலுக்கும் சுதந்திரத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் திருநங்கைகளோட வாழ்வியல் அந்த கடந்த 10 வருடங்களுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படிங்கிறத மையமாக வச்சு தான் இந்த சீரியலே நடந்தது. அதில் சில என்னுடைய வாழ்க்கை சம்பவங்கள் கூட அதில் இருந்தது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஒரு மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தில் நான் ஒரு திருநங்கையாக இருந்து அந்த வீட்டை விட்டு நான் ஓடி போயிடுறேன். திருநங்கையாக இருந்து ஓடி போகும்போது என்னுடைய அம்மாவை மட்டும் நான் மறைமுகமாக போய் போய் சந்திக்கிறேன். அதை நீங்கள் லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அப்படி நான் வந்து சந்திக்கும் போது அந்த குடும்பத்துக்கு யாருக்குமே பிடிக்கலை. என்னுடைய சகோதரருக்கு திருமணம் நடக்குது. அந்த திருமணத்தை நான் வந்து பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆவல் மிகுதியாக இருக்குது. அதில் குஷ்பு மேம் வந்து ஒரு லாயராக வர்றாங்க. அந்த லாயராக வரும்போது எனக்கு என் குடும்பத்துக்கு அவங்க திருமண பந்தம் ஏற்படுறதுக்கு முன்னாடியே எனக்கும் அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூக ரீதியான எங்களுடைய தேவைகள், எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு வழக்கறிஞராக நான் அவங்கள போய் அணுகிறேன். அவங்களும் எங்கிட்ட ரொம்ப பாசமாக திருநங்கைகள் சமூகத்தின் மேலே ரொம்ப ஈடுபாடோடு இருக்கிறாங்க. அவங்களுடைய வளர்ச்சிக்கு எப்படியாவது நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவியை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எங்களுக்கு உதவி செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த குடும்பத்திலிருந்து வந்தனா அது தெலுங்குல எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த டைலாக் நான் அப்படியே சொல்கிறேன். எப்படியாவது அந்த குடும்பத்தில் சேர்த்துறணும் அப்படின்னு சொல்லி குஷ்பு மேம் வந்து என்னை அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் பிறந்த வீட்டுக்கே என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ என் காலடி எடுத்து வச்ச உடனே லபோ திபோன்னு என் சகோதரி கத்தவும் ஒட்டுமொத்த குடும்ப உறுப்பினர்களும் கூடிடுறாங்க. அப்போ வந்து எங்கள் அப்பா வந்து நீ எதுக்கு கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லி சத்தம் போடும்போது அப்போ வந்து நான் சொல்லுவேன், அப்பா நீங்கள் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீங்கள் எனக்கு அப்பா தான், அதை நான் மறக்க மாட்டேன். நான் எப்படியாவது இந்த குடும்பத்தில் சேரணும்னு நினச்சேன், ஆனால் எனக்கு இந்த ஜென்மத்தில் அந்த ருணம் இல்லை. அதனால் நான் போயிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லுவேன் எங்கள் அப்பா கிட்ட. அப்பா அவர் சொல்லுவார், ருத்ரா மேம் கிட்ட, அதாவது குஷ்பு மேம் கிட்ட சொல்லுவார், அவள் இந்த வீட்டில் கால் எடுத்து வச்சா என் பிணந்தான் வெளியே போகும் அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்போ அதை கேட்டுட்டு, வேண்டாம்ப்பா, நீங்கள் நிறைஞ்சு 100 ஆயுசுக்கு நல்லா இருக்கணும், நான் போயிடுறேன்ப்பான்னு சொல்லும்போது அப்போது குஷ்பு மேமும் அம்மாவும் மட்டும் தடுக்கிறாங்க. வேண்டாம்மா நீ போகாத, நான் போயிட்டு வரேன்னு கூட என்னால் சொல்ல முடியாத சூழ்நிலையில நான் போறேம்மா அப்படின்னு சொன்ன உடனே எங்கள் அம்மா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அப்போது ஸ்ரீலக்ஷ்மி மேம் இருந்துட்டு அம்மாவாக நடித்தாங்க இல்லையா, அவங்க வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டு அழுவாங்க. அந்த சீனை நீங்கள் பார்த்தீங்கன்னா கலங்காதவங்க கண்ணு கூட கலங்கிரும். ஒரு குடும்பத்தில் ஒரு thirunangai யை எப்படி புறக்கணிக்கிறாங்க, எப்படி துரத்துறாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் அந்த சீனு. அதில் சீ தூ அப்படின்னு அவங்க காரி துப்பாத குறைக்கு அதை சொல்லும்போது மனசு ஆறாத ரணத்தோட அந்த குடும்பத்தை விட்டு நான் வெளியே வந்துடுறேன், கதறி கதறி அழுதுட்டு. ஏன்னா ஏற்கனவே நம்ம அழுகையை பற்றி போட்டிருந்தோம் இல்லையா வீடியோ, அதுக்கு அந்த சீன் ரொம்ப உதாரணம். இன்னொன்று, ஒட்டுமொத்த யூனிட்டுமே அழுத ஒரே சீன் அந்த சீன் தான். ஏன்னா யாராலையும் தாங்க முடியல அந்த நிகழ்வுகள், அந்த நிகழ்ச்சி ரொம்ப சர்வசாதாரணமா இயல்பா அமைஞ்சு போச்சு. அப்ப எல்லாருமே அந்த சீன்லயே வாழ்ந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது யாராலும் தாங்கிக்க முடியல, ரொம்ப அழுதுட்டாங்க. அப்படி ஒரு சீன் அமைஞ்சது. அதுவும் எனக்கு மறக்க முடியாத ஒரு சீன். அப்போ நான் வந்து வெளியே வந்துடுறேன், என்ன பண்றதுன்னு தெரியல. என் thirunangaikal சமூகத்தோட தான் நான் போய் சேர வேண்டிய நிர்பந்தம். அப்படி சேரும்போது என்ன செய்யறதுன்னு தெரியல. என்னுடைய சர்டிஃபிகேட்ஸை வச்சு நான் ஏதாவது வேலைக்காவது இல்லைன்னா என்னுடைய தேவைகளுக்காக அடிப்படை உரிமைகளையாவது கேட்டு பெறலாம். ஒரு ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாத காலம் அது. அப்போது நான் வந்து என்ன பண்ணுறேன், போய் கெசட் ஆஃபீஸில் போய் நேம் சேஞ்ச் பண்ணலான்னு போகும்போது அவங்க இது இல்லையா அது இல்லையான்னு சொல்லி அலக்கழிக்கிறாங்க. அப்போ இதுவும் பிரச்சனையாக இருக்குது, நமக்கு ரேஷன் கார்டும் இல்லை, அப்போ என்னதான் செய்யறது அப்படின்னு சொல்லும்போது தான் எப்படியாவது நமக்கான அடிப்படை வசதிகளையாவது பெறணும் அப்படின்னா நமக்கு ஓட்டர் ஐடி, ரேஷன் கார்டெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போ வந்து என்ன பண்ணுறோம், நாங்கள் போய் தாலுக்கா ஆஃபீஸ்ல எல்லாம் போய் கேட்குறோம். அவங்க கேட்கும்போது கிண்டல் பண்ணுறாங்க. கிண்டல் பண்ணுறதும் இல்லாமல் எங்களை வந்து அலக்கழிக்கிறாங்க. இப்போ போயிட்டு நாளைக்கு வாங்க, இன்னொரு நாள் வாங்க, இந்த இது கொண்டு வாங்க, அந்த இது கொண்டு வாங்கன்னெலாம் கேட்குறாங்க. அப்போ அலக்கழிக்கிறாங்க. அப்படி அலக்கழிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, ஐயோ நம்ம என்ன செய்யறது, அப்போ இதுக்கு வேற வழியே இல்லையே அப்படிங்கும்போது சரி நம்மளை ரொம்ப கேலி பண்ணுறாங்க, நமக்கான இதை வந்து தரமாட்டேங்கிறாங்க. அப்போ நம்ம கலெக்டருக்கு தான் போய் பார்க்கணும், கலெக்டர் பார்த்தாலாவது நமக்கு ஏதாவது ஒரு விமோச்சனம் கிடைக்கும்னு சொல்லிட்டு thirunangaicகளை கூப்பிட்டுட்டு நான் போகிறேன், கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போகிறேன். அங்கே போனால் ஒரு ஆஃபீஸர் இருந்துட்டு கலெக்டரை பார்க்க விட மாட்டேங்கிறாரு. அவர் வந்து ஊரில் இல்லை, அவர் வேற ஒரு மீட்டிங்கில் இருக்காரு அப்படிலாம் சொல்லி தட்டி கழிக்கிறாங்க. அப்போ எங்களோட தேவைகளை எப்படி நாங்கள் பூர்த்தி பண்ணுறது, எங்களுக்கான அத்தியாவசிய உரிமைகளை நாங்கள் கேட்டு பெறணும், உங்ககிட்ட நாங்கள் காசோ பணமோ கேட்க வரல, இந்த மண்ணில் பிறந்த பிரஜைங்கிற முறையில் எங்களுக்கு தர வேண்டிய அந்த அடிப்படை உரிமைகளையாவது எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போராட்டம் பண்ணுறோம். அங்கேயே உட்கார்ந்து தர்ணா போராட்டம் பண்ணுறோம். அப்போ என்ன ஆயிருதுன்னா, போலீஸ் வந்து எங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகும்போது போய் ஜெயிலில் போட்டுடுறாங்க. ஜெயிலில் போட்ட உடனே என்ன ஆயிருதுன்னா, நான் ரொம்ப தவிக்கிறேன். ஐயோ இது என்ன இது, என் உயிரே போனாலும் இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு கேரக்டர் அது.
உண்மையாகவே தமிழகத்தில் இருக்கிற அத்தனை thirunangaicகள் சேர்ந்து அடிப்படை உரிமைகளான ரேஷன் கார்டு, இலவச வீட்டுமனை பட்டா பெறுறதுக்காக கலெக்டரேட்டில் நாங்கள் போராட்டம் பண்ணோம். அது செய்தித்தாள்களில் கூட வெளிவந்தது. அதைத்தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
அப்போது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஜெயிலில் போய் போட்ட உடனே உண்மையாகவே நடக்குது. சில இடங்கள்ல இந்த இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ வரைக்குமே thirunangaicகள் சமூகம் உச்ச நீதிமன்ற கதவுகளை கூட இன்னும் தட்டிக்கிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி உரிமைகளை அவ்வளோ சீக்கிரமாக பெற முடியல அந்த காலங்களில். அப்போது என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது என்னை ஜெயிலில் போட்டோன்னா குஷ்பு மேம் வந்து லாயர் இல்லையா, அவங்க வந்து என்னை வந்து வெளியே எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. வெளியே எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி நீங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படிலாம் சொல்லி அவங்க கூப்பிடுறாங்க. அப்போ நான் வீட்டுக்கு நான் இனி வரமாட்டேன், மறைஞ்சு மறைஞ்சாவது பார்த்தேன், நான் இனி என் மக்களுக்காகவே நான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, கேஸ் போட்டு எனக்கு ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்றாங்க, அடையாளங்களை எல்லாம் வாங்கி கொடுத்துட்றாங்க. அப்போது அதை வச்சு நான் என்ன பண்ணுறேன், அந்த ஊர் கவுன்சிலருக்கு கவுன்சிலர் கேண்டிடேட்டாக நான் நிற்கிறேன். அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கும் வில்லனுக்கும் ஒரு போராட்டம். அந்த வில்லன் யாருன்னு பார்த்தீங்கன்னா எழுத்தாளரும் பிரபல தயாரிப்பாளருமான பஞ்சு அருணாச்சலம். அவரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் பிரபல தயாரிப்பாளர். அவருடைய மகன்தான் வந்து சுப்பு பஞ்சு அருணாச்சலம். நீங்கள் நிறைய படங்களில் பார்த்துருப்பீங்க, கலகலப்பு, அப்புறம் பாஸ் என்கிற பாஸ்கரனில் கூட ஆர்யாவுக்கு அண்ணனாக வருவார். அப்புறம் நவீன சரஸ்வதி சபதம், இந்த மாதிரி நிறைய படங்கள்ல அவர் நடிச்சிருந்தார். அவர் உண்மையாகவே நான் கவுன்சிலராக நிற்கிறேன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஒரு ஒரு போட்டி மனப்பான்மையாக வில்லனா வந்து எனக்கு கொலை மிரட்டல் கூட விடுற அளவுக்கு அவங்க வர்றாங்க. இது உண்மையிலே அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ரவுடிக்கள் தாதாக்களுக்கு பயந்து ஓடி ஒளிஞ்ச காலம் அது. அப்படி இருக்கும்போது இவர் வந்து அந்த கேரக்டர் அப்படியே உள்வாங்கி அவர் நடித்தார் அந்த கேரக்டரில். அப்போ என்னை வந்து மிரட்டுறாரு. அப்படியெல்லாம் மிரட்டும் போது நான் வாபஸ் வாங்க மாட்டேன், நான் வந்து முதல்ல அடியாளை விட்டு அவர் மிரட்டுவார், வாபஸ் வாங்கிரு இந்த மாதிரி. அதில் வந்து அவரோட கேரக்டர் வந்து ரெட்டி கேரக்டர். அப்போ நீ வந்து வாபஸ் வாங்கணும், நீ வாங்கலைன்னா உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடியாளுகள்லாம் வந்து மிரட்டிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிருதுன்னா, இது என்ன பெருசாக இதாயிர போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட்டுறாங்க. நான் கேண்டிடேட்டாக நின்று அந்த மக்கள் வந்து எனக்கே வாக்களித்து நான் கவுன்சிலர் ஆயிடுறேன். இது வந்து எந்த நிகழ்ச்சி எனக்கு ஞாபகப்படுத்துதுன்னா, உண்மையாகவே நாமக்கல் மாவட்டத்தில் ரியாங்கிற ஒரு thirunangai வந்து கவுன்சிலர் ஆகும்போது நான் இந்த நிகழ்ச்சியை நினச்சி பார்த்தேன். ஏன்னா நான் கவுன்சிலராகவே அப்போது நடிச்சிருக்கேன். அப்போது எனக்கு அந்த இது வந்து இப்போ கனவாக நான் கண்ட ஒரு விஷயம் நனவாக நடந்த போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அப்போது எல்லா திருநங்கைகளும் இனி ஒவ்வொரு துறைகளில் கால் பதிச்சிடுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை அப்போ வந்தது. அப்போ ரியாங்கிற thirunangai வந்து நாமக்கல் மாவட்டத்தில் அவங்க கவுன்சிலராக நிற்கிறாங்க, அவங்க ஜெயிச்சிட்றாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது அவர் வந்து என்னை கொலை மிரட்டல் விடுக்கிறாரு. அப்போது எத்தனையோ போராட்டங்களுக்கு மத்தியில் அவங்க வீட்டை விட்டு வந்து அலக்களிக்கப்பட்டு அதுக்கப்புறம் காதல் வயப்பட்டு தன்னோட உயிரை மாச்சிக்கிட்ட திருநங்கைகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. இன்ன வரைக்குமே திருநங்கைகளுக்கு நிறைய உரிமைகள் கிடைக்கணும். அவங்களுக்கு சொத்துரிமை, திருமண பந்தம், குழந்தை தத்தெடுப்பு, இந்த மாதிரி நிறைய இது ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. அதில் வந்து அவங்கெல்லாம் மீண்டு வரணும் அப்படின்னா இன்ன வரைக்குமே வந்து கோரிக்கைகள் எழுந்துகிட்டு தான் இருக்கு. இத்தனை போராட்டங்களை எல்லாம் சந்திச்சு தான் திருநங்கைகள் ஒவ்வொரு துறையில சாதிச்சாங்க. அந்த நிகழ்வுகள்லாமே எங்களை செம்மைப்படுத்துச்சு. அந்த போராட்ட குணம் ஒரு சுதந்திர போராட்ட தியாகிகள் போல தான் நிறைய பேர் அதில் போராடணும். அதில் முதலமைச்சர் முன்னிலையில எனக்கு விருது கிடைச்சது. அந்த விருது நிகழ்ச்சியை நான் அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு கட்டாயம் சொல்கிறேன். இப்போது இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் போய் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். இப்போ புதுசாக கொஞ்சம் தெலுங்குல இருக்கும், இதே தான் நான் சொன்ன கதையே தான். ஒரு 2 இது மட்டும் இருக்கும். ஆனால் சுப்பு சார் கூட நடித்தது மட்டும் தமிழில் இருக்கும். மற்ற இதெல்லாம் கூட கொஞ்சம் 1-2 இது வந்து தான் தெலுங்குல இருக்கும். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் பொண்ணான கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நான் ஆவலோடு உங்கள் கமெண்ட்ஸுக்கு எதிர்பார்த்துட்ருக்கேன். நன்றி, வணக்கம்.